Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 9 அதுதான் பார்க்க போகிறோம். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரே ஒரு சொல் மட்டும் மாறுபட்ட சொல்லாக இருக்கும். அந்த மாறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்கணும். அதுதான் இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழில் இருக்கக்கூடிய சொல் விளையாட்டு அல்லது வார்த்தை விளையாட்டு அப்படின்னு கூட சொல்லலாம் நண்பர்களே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆகி வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வினாக்கள் உங்களுக்கு முதலாவதாக கொடுக்கப்படும். இறுதியில் அந்த வினாக்களுக்கான விடைகளும் கொடுக்கப்படும். நீங்கள் கண்டுபிடிச்ச விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்பலாம். வாங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 9 பார்க்கலாம்.
நண்பர்களே, இன்றைக்கான பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 9, அதற்கான முதல் வினாச்சொற்கள் உயர்திணை, நற்றிணை, அஃறிணை. இந்த மூன்று சொற்களில் இரண்டு சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவை. அதில் ஒரே ஒரு சொல் மட்டும் மாறுபட்ட சொல்லாக உள்ளது. அந்த மாறுபட்ட சொல்தான் விடையாக அமையக்கூடியது. விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் கங்கை, காவிரி, வைகை, பாலாறு. இதற்கான விடை உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. கண்டுபிடித்த விடையை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் சரிதானா என்பதனை சரிபார்த்து கொள்ளவும். இவற்றில் ஒரு சொல் மாறுபட்டுள்ளது, அதுதான் விடையாக அமையப்போகிறது. அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் எழுத்து, சொல், பொருள், வார்த்தை, யாப்பு, அணி. இந்த 6 சொற்களில் 5 சொற்கள் ஒரே தன்மையை கொண்டவையாக உள்ளன. ஒரு சொல் மட்டும் வேறுபட்ட சொல்லாக உள்ளது. அந்த வேறுபட்ட சொல்லை கண்டுபிடியுங்கள். விடை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த வேறுபட்ட சொல்தான் விடையாக அமையக்கூடியது. அடுத்ததாக பகுதி 9 பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதற்கான வினாச்சொற்கள் 10, 20, 4, 30. இந்த 4 சொற்களில் மாறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்கவும்.
விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. நீங்கள் கண்டுபிடித்த விடை சரிதானா என்பதனை இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பாருங்கள். அடுத்ததாக நாம் பார்க்கக்கூடிய வினாச்சொற்கள் இமயமலை, ஆரவல்லி, தொட்டபெட்டா, ஐந்தருவி. இங்கு நான்கு சொற்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. இதில் ஒரு சொல் மற்ற மூன்று சொற்களிலிருந்தும் மாறுபட்டு காணப்படுகிறது. அந்த சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. அதாவது மாறுபட்ட சொல் விடையாக அமையக்கூடியது. விடைகள் இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன. பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 9. அதற்கான இறுதியான வினாச்சொற்கள் கல், மண், வாளி, தரை. இந்த நான்கு சொற்களில் ஒரு சொல் மட்டும் வேறுபட்டு காணப்படுகிறது. அந்த வேறுபட்ட சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். அதுதான் விடையாக அமையக்கூடியது. விடைகள் உங்களுக்கு இறுதியாக கொடுக்கப்பட்டுள்ளன.
இதுவரையில் நாம் பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 9 அதற்கான வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனல் Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடைகளுடன் ஒப்பிட்டு பாருங்கள்.
நண்பர்களே, பகுதி 9 பொருந்தாத சொல்லை கண்டறிக அதற்கான வினாக்களை இதுவரையில் பார்த்தோம். இப்பொழுது ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். அந்த வகையில் நாம் பார்த்த முதல் வினாச்சொற்கள் உயர்திணை, நற்றிணை, அஃறிணை. இந்த மூன்று சொற்களில்
உயர்திணை மற்றும் அஃறிணை இவை இரண்டும் இருதிணை என்ற ஒரே தன்மையை கொண்டவை. ஆனால் நற்றிணை என்பது வேறுபட்டு உள்ளது. அதுதான் விடையாக அமைகிறது.
அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் கங்கை, காவிரி, வைகை, பாலாறு. இந்த நான்கு சொற்களில் காவிரி, வைகை, பாலாறு இந்த மூன்று சொற்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறுகளை குறிக்கும். ஆனால் கங்கை என்பது மற்ற மூன்று சொற்களிலிருந்தும் வேறுபட்டு காணப்படுகிறது. எனவே கங்கை என்பது இங்கு விடையாக அமைகிறது. கண்டுபிடித்த விடைகளை ஒப்பிட்டு பார்க்கவும். அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் எழுத்து, சொல், பொருள், வார்த்தை, யாப்பு, அணி. இந்த ஆறு சொற்களில் எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்ற ஐந்தும் ஐந்திலக்கணம் என்ற ஒரே தன்மையை கொண்டவை. ஆனால் வார்த்தை என்பது மற்ற ஐந்து சொற்களிலிருந்தும் வேறுபட்டு நிற்கிறது. எனவே வார்த்தை என்பது இங்கு விடையாக அமைகிறது.
பகுதி 9 பொருந்தாத சொல்லை கண்டறிக. அதற்கான அடுத்த வினாச்சொற்களாக நாம் பார்த்தவை 10, 20, 4, 30. இந்த நான்கு சொற்களில் 10, 20, 30 என்ப மூன்று சொற்களும் 10இன் மடங்குகளாக உள்ளவை. ஆனால் 4 என்பது மற்ற மூன்று சொற்களிலிருந்தும் வேறுபட்டு காணப்படுகிறது. எனவே 4 என்பது இங்கு விடையாக அமைகிறது. அடுத்ததாக நாம் பார்த்த வினாச்சொற்கள் இமயமலை, ஆரவள்ளி, தொட்டபெட்டா, ஐந்தருவி. இந்த நான்கு சொற்களில் இமயமலை, ஆரவள்ளி, தொட்டபெட்டா என்ற மூன்று சொற்களும் மலைகளை குறிக்கக்கூடிய சொற்கள். ஆனால் ஐந்தருவி என்பது அருவியை குறிக்கக்கூடிய ஒரு சொல். எனவே ஐந்தருவி என்பது இங்கு விடையாக அமைகிறது. பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 9. அதற்காக நாம் இறுதியாக பார்த்த வினாச்சொற்கள் கல், மண், வாளி, தரை. இந்த நான்கு சொற்களில் கல், மண், தரை என்ற மூன்றும் ஒரே தன்மையை கொண்டவையாக உள்ளவை. ஆனால் வாளி என்பது மற்ற மூன்று சொற்களிலிருந்தும் வேறுபட்டு காணப்படுகிறது. எனவே வாளி என்பது இங்கு விடையாக அமையக்கூடியது.
நண்பர்களே, இன்று பொருந்தாத சொல்லை கண்டறிக பகுதி 9 அதற்கான வினாக்களை முதலில் பார்த்தோம். அதன் பிறகு ஒவ்வொரு வினாக்களுக்குமான விடைகளையும் பார்த்தோம். நீங்கள் கண்டுபிடித்த விடைகளை கொடுக்கப்பட்டுள்ள விடையுடன் ஒப்பிட்டு பார்த்திருப்பீர்கள். மிகவும் எளிமையாக இருந்திருக்கும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.